எயிட்டி எயிட் என்ற இதை நீங்கள் பார்த்தாலே நம்பர் தான், அது ஒரு ஃபோன் நம்பர். அண்ட் இப்போ நடக்கிற நிறைய சைபர் க்ரைமை பற்றி ஒரு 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 க்ரைம் ஒரு டைப் ஆஃப் சைபர் க்ரைமை பற்றின ஒரு அவேர்னஸ் கொடுக்குற ஒரு விஷயம். கண்டிப்பாக இந்த இதனால ஒரு எஃபெக்ட் மாறும். ஆஹ் ஏன்னா பப்ளிக்காக யூஸ் பண்ண வேண்டியதை பப்ளிக்காகவும், இப்போ ப்ரைவேட்டைஸ்டாக இருக்க வேண்டியதை ப்ரைவேட்டைஸ்டாகவும் யூஸ் பண்ணுறதுக்கான ஒரு அவேர்னஸையும் எடுத்து கொடுக்கும் கண்டிப்பாக.
I play a teacher. Empathy eighty-eight is the last two digits of the mobile number of the hero. So இதே ஸ்டோரினா அது ட்ராவல் லவ் ஸ்டோரினா டெக்னாலஜி த்ரில்லர் எப்படி ட்ராவல் அதுனா ஸ்டோரி, அப்புறம் சின்ன சோஷியல் மெசேஜ் இருக்குது. ஸோ இதை பார்த்துன்னா ரொம்ப அவேர்னஸ் க்ரியேட் ஆகும். So I hope all of you will enjoy this. இதே ஃபேமிலி ட்ராமா இருக்குது, லவ் ஸ்டோரி இருக்குது, ரொமான்ஸ் இருக்குது, அது அப்புறம் த்ரில்லர் இருக்குது, மெசேஜ் இருக்குது. ஸோ இது full and full movie. I hope all of you enjoy this. இது இந்த நாலு சாங்ஸ் இருக்குது. Dayanatnam music, he's given the music and Kadhal Kantha on the choreography. It's come out really well. Please do support us. July twenty-first it's releasing. Uh, please go watch it in the theaters. Thank you so much.
இந்த மூவி நேம் வந்து டபுள் எயிட். அதில் ஹீரோ வந்து நடிச்சிருக்கிறது வந்து Madan and is director too. And heroine வந்து உபாஷ்னா ராய். அப்புறம் இதில் வில்லனாக ஆக்ட் பண்ணியிருக்கிறது வந்து டேனியல் பாலாஜி. அண்ட் இந்த மூவியில் வந்து அவர் ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு டான்ஸ் ட்ரை பண்ணியிருக்காரு. அண்டு அந்த டான்ஸ் சாங் வந்து கொரியோ பண்ணது வந்து காதல் கந்தா சார். வெற்றிமாறன் சார் வந்து இதில் கேமராமேனாக ஒர்க் பண்ணியிருக்காரு. இந்த மூவி பிளாட் வந்து நம்ம ப்ரைவசி எப்படி சேஃபாக வச்சுக்கணும் அப்படின்றத பற்றின மூவி. நம்ம மொபைல் நம்பரால் என்னென்ன ப்ராப்ளம்ஸ், அதால் என்னென்ன ப்ராப்ளம்ஸ் வருது அப்படின்றது சொல்கிற மூவி. இது ஃபேமிலி பேஸ்ட் மூவி. எல்லாரும் ஃபேமிலியோடு போய் பார்க்கணும். இதில் வந்து பவர் ஸ்டார், அப்புக்குட்டி, ஷாம்ஸ் இந்த மாதிரி நிறைய பேர் நடிச்சிருக்காங்க. மூவி ரொம்ப என்ஜாயபிளாக இருக்கும், கலர்ஃபுல்லாக இருக்குது. ப்ளீஸ் எல்லாரும் போய் தேட்டரில் போய் பாருங்கள்.
படத்தலைப்புகளுக்கு வரி விலக்கு அதெல்லாம் தாண்டி ஒரு கேட்சியான ஒரு டைட்டில் எண்பத்தி எட்டு. இது என்ன மீன் பண்ணி இந்த டைட்டில் வச்சீங்க சார்? இதுக்கான மீனிங் என்ன? இந்த படத்துக்கும் இதுக்கும் என்ன என்ன மாதிரியான சம்பந்தம் இருக்கு?
எண்பத்தி எட்டு டைட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஹீரோ மொபைல் நம்பருடைய லாஸ்ட் டூ டிஜிட், அதுதான் இந்த எண்பத்தி எட்டு. மொபைல் நம்பருக்கும் படத்துக்கும் வந்து நிறையா விஷயங்கள் இருக்குது. அதாவது அப்கமிங் டெக்னாலஜினால பின்னாடி வந்து என்னென்ன நடக்குது, என்னென்ன பிரச்சனைகள் இருக்குது அப்படிங்கிறத வந்து படத்தில் காமிச்சிருக்கோம். ஸோ அந்த விஷயத்துக்காண்டி தான் வந்து இந்த டைட்டில் வந்து ஃபிக்ஸ் பண்ணது.
இப்போ வந்து மொபைல் அதை தாண்டி சோஷியல் நெட்வொர்க் அது வந்துடுச்சு, வாட்ஸ்அப், ஃபேஸ்புக், இதனால வந்த விளைவுகள் அப்படிங்கிறது உண்மை சம் சம்பவங்களையும் நிறைய தழுவி இருக்கு. இப்போ அதெல்லாம் மீன் பண்ணி அதெல்லாம் வந்து ஒன்றிணைச்சு இந்த படத்துல ஏதாவது சொல்லியிருக்கீங்களா?
இல்லை, ஆக்சுவலி இப்போது சோஷியல் மீடியா, சோஷியல் நெட்வொர்க் அப்படிங்கிறதுக்கு நான் உள்ளே போகல. நான் வந்து டோட்டலாகவே நீங்கள் இப்போ டெக்னாலஜி ரைசிங் அப்படிங்கிற ஜென்ரலான ஒரு விஷயம் தான் நான் சொல்லியிருக்கிறேன். அதாவது நீங்கள் மொபைல் யூஸ் பண்ணுறதுன்றதே வந்து ஒரு அப்கமிங் டெக்னாலஜின்னு தான் சொல்லுவேன் நான். ஏன்னா முன்னாடி வந்து மொபைல்ஸ் வந்து யார்கிட்டையும் கிடையாது, ஒரு ஒரு ஃபைவ் டென் இயர்ஸ்க்கு முன்னாடி. இப்போ வந்து எங்கே பார்த்தாலும் மொபைல் தான். உங்களுக்கு வந்து மொபைல் வந்து முன்னாடி வந்து ஒருத்தரை வந்து காண்டாக்ட் பண்ணணுன்னா லெட்டரோ ஏதோ ஒன்று எழுதிட்டு அவங்க திருப்பி ரிட்ட ரிட்டர்ன் வர வரைக்கும் நம்ம காத்துட்ருப்போம். பட் இப்போது நம்ம ஒரு மெசேஜ் வந்து டைப் பண்ணி அனுப்புனாலே அவங்க பார்த்துட்டாங்களா இல்லையான்னு உட்காந்து நம்ம இங்கேருந்து பார்த்துட்டு இருக்கோம். ஸோ பொறுமையை வந்து நம்ம நிறைய இழந்துட்டோம்னு சொல்லலாம். ஸோ இந்த மாதிரி வந்து ஒவ்வொரு ரைசிங் இதெல்லாம் வந்து டெக்னாலஜி ரைசஸ்னா அப்படின்னு தான் சொல்லலாம். இந்த ரைசிங்னால பின்னாடி ஏற்படுற விளைவுகள், பாதிப்பு. இன்னொன்று ஜென்ரலாக சொல்லணும்னா இப்போ மொபைல் நம்பர் வச்சுருக்கோம், எவ்ரி எல்லார்கிட்டையும் இருக்குது, எல்லாரோடைய பர்சனல் தான் அது ஆக்சுவலி அந்த நம்பர் அப்படிங்கிற விஷயம். நீங்கள் இப்போ ஒரு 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 மாலுக்கு போகிறீங்களோ இல்லை போயிட்டு வெளியில் வரும்போது நாங்கள் இந்த கிளப்லேருந்து கேட்குறோம் உங்கள் நம்பர் கொடுங்க அப்படின்னு, நம்ம ஜஸ்ட் இம்மீடியட்டாக ஈஸியாக நம்ம அதை கொடுத்துட்டு வந்துடுவோம். அது வந்து ஒரு பெரிய விஷயமா நினைக்கிறது இல்லை. ஆனால் அதுலேயும் வந்து பிரச்சனைகள் இருக்குது. ஸோ அந்த மொபைல் நம்பர் ஷேரிங்கில் வந்து என்னென்ன பிரச்சனைகள் இருக்குது, அது மாதிரி நிறையா விஷயங்கள், நாட் அதாவது ஸ்பெசிஃபிக் பண்ணி வந்து ஒரு விஷயம் அப்படின்னு இல்லாமல் நிறையா விஷயங்கள், நிறையா மெசேஜ் வந்து இந்த படத்தில் கொடுத்துருக்கு.
ஆ இப்படி சோஷியல் அவேர்னஸ் உள்ள ஒரு படம். இந்த படத்த பார்த்துட்டு வர மக்களுக்கு இது ஒரு பெரிய தாக்கத்த ஏற்படுத்தும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இருக்கா உங்களுக்கு?
ஹண்ட்ரட் பர்சன்ட் ஹண்ட்ரட் பர்சன்ட் எனக்கு இருக்குது. கண்டிப்பாக இந்த படம் பார்த்துட்டு கண்டிப்பாக ஒரு அவேர்னஸ் க்ரியேட் ஆகும், ஆகணுமும் கூட. ஏன்னா இது வந்து கண்டிப்பாக எல்லாரும் பார்க்கணும், பார்த்துட்டு இதில் இருக்கிற ப்ராப்ளம், ஏன்னா ஒவ்வொருத்தரும் வந்து பட்டு தான் தெரியணும் அப்படிங்கிறதுல பார்த்தும் தெரிஞ்சுக்கலாம் அப்படிங்கிற ஒரு விஷயம். ஸோ இதை பார்த்துட்டு இதில் என்னென்ன பேக்கப், என்னென்ன பிரச்சனைகள் இருக்குது, இதை வந்து நம்ம எந்த அளவுக்கு வந்து அவாய்ட் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறதும் வந்து நான் இதுலேயே நான் சொல்லியிருக்கேன். இந்த கிளைமேக்ஸில் வந்து இது இது இப்படி இருங்க, இப்படி இருங்க, இந்த மாதிரி பண்ணுங்கிறது வந்து டேரெக்டாக மெசேஜாகவும் நான் கொடுத்துட்டேன். ஸோ அது எல்லாத்தையுமே நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கணும் கண்டிப்பாக. ஸோ கண்டிப்பாக இது ஒரு அவேர்னஸ் க்ரியேட் பண்ணும்.
அ மொபைல் யூஸ் பண்றது அப்படிங்கிறது ஒரு தனிப்பட்ட மனுஷனோட ஒரு விருப்பம். சரிங்களா? அது வந்து ஒரு பெரிய தாக்கத்த ஏற்படுது. இதனால பயன்களும் அதிகமா இருக்கு. இப்போ அத எப்படி பேலன்ஸ் பண்ணியிருக்கீங்க? ஏன்னா மொபைல் இல்லாமலும் இப்ப இருக்கிற சமுதாயம் கண்டிப்பா இருக்க முடியாது. ஸோ அத எப்படி பேலன்ஸ் பண்ணியிருக்கீங்க?
நான் அதான் தெளிவாக சொன்னேன். நான் முன்னாடி வந்து ஒரு லெட்டர் போட்டேன்னா திருப்பி ரிட்டர்ன் வர வரைக்கும் வெயிட் பண்ணுவோம். பட் இப்போ மெசேஜ் அனுப்புனாலே அவங்க பார்த்துட்டாங்களா இல்லையான்னு பார்க்குற அளவுக்கு நம்ம இருக்கிறோம். ஸோ இதில் வந்து இதுலேயே வந்து தெரிஞ்சிருது நமக்கு இருக்கிற பொறுமைகள் நம்ம இழந்துட்டோம். ஸோ நம்மக்கிட்ட வந்து அந்த முன்னாடி இருந்த பொறுமையோ அந்த இது வந்து இப்போ கிடையாது, யாருக்குமே கிடையாது. ஸோ அதே மாதிரி மொபைல் மொபைல் யூஸ் பண்ணாமல் கண்டிப்பாக யாராலும் இப்போ மொபைல் இது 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 இதனால இவ்வளோ பிரச்சனைகள் அப்படின்னு சொல்கிறோமோ ஒழிய கண்டிப்பாக அது யூஸ் பண்ணாமல் நம்மளால் இருக்க முடியாது. ஏன்னா நம்ம we are அடிக்டடுன்னு சொல்லலாம். இந்த விஷயம் வந்து we are addicted. So அது கண்டிப்பாக யூஸ் பண்ணி தான் ஆகணும். யூஸ் பண்ணுறது அப்படிங்கிற விஷயத்தில் இருக்கிற அது அதுக்கு என்ன பாசிட்டிவோ என்ன தேவையோ அதை மட்டும் யூஸ் பண்ணிட்டு தேவையில்லாத பிரச்சனைகள், அதாவது அந்த பிரச்சனைகளுக்குரிய விஷயங்கள்ல வந்து நம்ம கொஞ்சம் அவாய்ட் ஆகி இருக்கிறது வந்து கண்டிப்பாக வந்து அப்படி இருக்கணும் அப்படிங்கிறது அந்த மாதிரி மெசேஜஸும் இருக்குதுல.
Okay sir. இப்ப வந்து ஒரு கதாநாயகன் அப்படி இருக்கும்போது, அவரோட கதாபாத்திரம் என்னவோ, அவரோட டயலாக் என்னவோ, அத மட்டும் பேசிட்டு நகர்ந்துட்டா போதும். ஆனா இப்போ ஒரு டைரக்டர் அதுவே நீங்க வந்து ஒரு கதாநாயகனும் நடிக்கும்போது, உங்களுக்கான அந்த லீட் எப்படி பண்ணீங்க? அந்த ஸ்பாட்ல உடனே ஒரு ஸ்கிரிப்ட் சொல்லிட்டு, உடனே நீங்களே போய் நடிக்கும்போது, அந்த எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்தது உங்களுக்கு?
இல்லை, கண்டிப்பாக அது கஷ்டமாக இருந்தேன்னு சொல்லலாம். ஏன்னா ஒவ்வொரு வாட்டியும் நான் வந்து ஷார்ட் இந்த பக்கத்தில் எடுத்துகிட்டு திருப்பி போய் நான் பின்னாடி மானிட்டரில் போய் பார்ப்பேன். ஒவ்வொரு வாட்டி இங்கே பண்ணிட்டு பண்ணிட்டு திருப்பி பார்க்குறது அது கஷ்டமாக தான் இருந்தது. ஆனால் பிடிக்கிற வேலையை, ரொம்ப பிடிச்ச வேலைகளை வந்து செய்யும்போது அது எத்தனை வாட்டி திருப்பி செஞ்சாலும் அந்த கஷ்டங்கள் வந்து பெருசாக ஒன்றும் இருக்காது.
ஸோ எனக்கு அது பேலன்ஸ்ட் ஆயிடுச்சு. எனக்கு ஒன்றும் பெருசாக தெரியல. ஏன்னா ஷூட்டிங் நடக்கும்போது ஜேபி சாரே சொன்னார், இங்கே ஒவ்வொரு வாட்டியும் பண்ணிட்டு திருப்பி அங்கே போய் பின்னாடி போயிட்டு ஒவ்வொரு வாட்டியும் பார்க்குற, உனக்கு ஒரு ஐ வச்சுக்கலாமே, நீ அங்கே இருந்து நீ இந்த விஷயங்கள் பார்த்துக்கலாமே, நீ ஒவ்வொரு வாட்டியும் அங்கே இங்கேயும் போகிறது கஷ்டமா இல்லையான்னு ஜேபி சாரே ஒரு வாட்டி கேட்டார். பட் அதுதான் நான் எ- என்னோட சாட்டிஸ்ஃபேக்ஷன், நான் இங்கே இன்னொரு இன்னொரு ஐயா இருந்தாலும் அது இன்னொரு ஐ தான். ஸோ எனக்குள்ள அந்த சாட்டிஸ்ஃபேக்ஷன் வேணும் அப்படிங்கிறதுக்காண்டி நான் ஒவ்வொரு வாட்டியும் போய் பார்ப்பேன். எனக்கு அது ஒன்றும் பெரிய கஷ்டமாக தெரியல. அது அது கஷ்டம், பட் ஒரு இஷ்டப்பட்ட கஷ்டம்.
ஓகே. இப்போ வந்து நீங்க ஒரு வளரும் இயக்குனர் அப்படின்னு சொல்லலாம்னு நெனைக்கிறேன். ஆ சில சில வளர்ந்த இயக்குனர்களா இருக்கும், பெரிய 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 பிரம்மாண்டங்கள் படங்கள் எடுக்கிறவங்களா இருக்கட்டும், இந்த மாதிரியான டாபிக்க தொட வந்து கொஞ்சம் யோசிப்பாங்க. சோஷியல் அவேர்னஸ் உள்ள படங்கள எடுக்கிற இயக்குனர்கள் இப்ப ரொம்பவே கம்மி. இப்ப இந்த வகையில இந்த கதைக்களம் வந்து உங்களுக்கு எப்படி இது இந்த ஸ்ட்ரைக் ஆச்சு உங்களுக்கு? எதுலருந்து இத எடுத்தீங்க ஃபர்ஸ்ட்டு?
இல்லை, எதுலேருந்து அதாவது ஆ, அ, ஒவ்வொருத்தரும் தொடலை அப்படிங்கிற விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா அது அவங்களுடைய விஷயம், எ- என்னன்னு தெரியல. பட் எனக்கு வந்து இந்த படம் வந்து நான் டைரக்ஷன் பண்ணணும் அப்படின்னு நினைக்கும் போதே கண்டிப்பாக வந்து ஏதோ ஒரு மெசேஜ் கொடுக்கணும், ஏதோ ஒரு ஏதோ ஒரு படம் பண்ணுவோங்கிறத விட இந்த படம் பண்ணோம் அப்படிங்கிற பேர் கண்டிப்பாக வேணும், இது இருந்ததுன்னா நல்லா இருக்கும் அப்படின்றது தான் யோசிச்சேன். ஸோ கண்டிப்பாக ஏதாவது ஒரு மெசேஜ். இப்போ நான் ஆக்சுவலி இதுக்கு அடுத்தும் நான் திருப்பி ஸ்கிரிப்ட் ரெடி பண்ணியிருக்கேன். அதுலேயும் பார்த்தீங்கன்னா இது அதுவும் ஒரு அவேர்னஸ்க்காக தான். ஸோ கண்டிப்பாக வந்து ஒவ்வொரு படத்துலையும் என்னுடைய படத்தில் கண்டிப்பாக மெசேஜஸ் இருக்கும். அதுக்கு அதுக்கான இது நான் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன்னு சொல்ல.
Okay sir. இப்ப நீங்க இயக்குனர் அப்படிங்கிறத தாண்டி இதுல கதாநாயகனா நடிக்கிறதுக்கான காரணம் என்ன?
ஆக்சுவலாக கதாநாயகனாக தான் நான் உள்ள என்ட்ரி, அதுக்காண்டி தான் ட்ரை பண்ணேன். ஆல்ரெடி தெலுங்குல ஒரு மூவி வந்து ஹீரோவாக பண்ணேன். பட் இந்த படம் வந்து எனக்காண்டி வந்து நான் எனக்கு இங்கே தமிழில் வந்து ரெகனைசேஷன் ஒன்றும் கிடைக்கல. ஸோ அதுக்காகவே நானே எனக்காக ஒரு கதையை ரெடி பண்ணது தான் இந்த கதை. ஆர்டிஸ்ட் அப்படிங்கிறது தான் என்னுடைய மெயின் ப்ரொஃபஷன். டைரக்ஷனுங்கிறது வந்து எனக்கு தேவை அப்படிங்கிறதுக்காக வந்து அதை சூஸ் பண்ணது. என்ன ஆக்சுவலி யார்கிட்டயும் அசிஸ்டண்ட்டாகவும் இல்லை, யார்கிட்டையும் இல்லை. ஆனால் கண்டிப்பாக ஒரு ஒரு நல்ல ரசிகனால் வந்து ஒரு நல்ல படைப்பு கொடுக்க முடியுன்ற ஒரு நம்பிக்கை இருந்தது. ஸோ நான் ஒரு நல்ல ஒரு ரசிகன். ஸோ அந்த அந்த மீன்ஸில் வந்து நான் இந்த படம் கொடுத்துருக்கேன்.
இதுல வந்து டேனியல் ப டேனியல் நடிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் ஜெய அவர் ஜேபி அவருங்க நடிச்சிருக்காங்க. ஓகே. இப்ப வந்து இவங்க வந்து நல்லா தெரிஞ்ச, வெளி உலகத்துக்கு தெரிஞ்ச ஒரு ஆர்டிஸ்ட். இவங்கள வச்சு படம் நடிக்கும்போது, அதுக்கான எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்தது? உங்க கதையில அவங்களோட தலையீடு ஏதாவது இருந்ததா?
இல்லை, எல்லாருடைய தலையீடுன்னு சொல்ல முடியாது, சொல்லவும் கூடாது. Because அவங்க வந்து எனக்கு அவ்வளோ சப்போர்ட்டிவாக இருந்தாங்க. ப- ஒரு பெரிய எக்ஸ்பீரியன்ஸ் ஆர்டிஸ்ட்டு. என்னோட இது வந்து அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. என்னுடைய நான் நான் பண்ணுற வே ஆஃப் டைரக்ஷனாக இருக்கட்டும், என்னுடைய ஆக்டிங்காக இருக்கட்டும், அவங்களுக்கு வந்து பிடிச்சிருந்ததுன்னு சொல்லலாம். ஏன்னா ஒவ்வொரு விஷயமும் நம்ம இப்படி வச்சுக்கலாமே வச்சுக்கலாமேன்னு ஒவ்வொரு ஷாட்டும் வந்து ஆ இது ஓகே இது போதும் அப்படின்னு சொல்லிட்டு போகாமல், ஆ ஷாட் இது ஓகே அப்படின்னு சொல்லிட்டு யாரும் போகல. ஏ இது இது இப்படி வச்சுட்டு இன்னொரு ஷாட் பண்ணிக்கலாமே அப்படின்னு சொல்லி ஒவ்வொருத்தரும் அந்த சஜஷன் கொடுத்து ஒவ்வொருத்தரும் அந்த திருப்பி வந்து அதை அதை மெருகேற்றுறதுக்கு என்ன ஹெல்ப் பண்ணணுமோ அந்த அளவுக்கு பண்ணாங்க. ஸோ அவங்க அந்த எக்ஸ்பீரியன்ஸ் வந்து எனக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தது ஒழிய அதில் எனக்கு தலையீடோ அந்த மாதிரி எதுவும் ஏற்படலை. இன்னொன்று அவங்க அவ் நான் ஒரு புதுசுங்கிற மாதிரி அவங்களும் என்னை பார்க்கல. ஒரு ஒரு நம்ம வீட்டு பிள்ளைன்ற ரேஞ்சுக்கு தான் வந்து அவங்க கூட இருந்து பண்ணாங்க. ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தாங்க எல்லாரும்.
ஆ இப்போ ஒரு படம் இயக்குறத விட அத தயாரிக்கிறதும், அத வெளியிடுறதும் ரொம்ப கஷ்டம். இப்போ உங்க படம் வெளியிட வெளியாக போது. இதுக்கான அந்த சிரமங்கள் எப்படி இருந்துச்சு? அத ரொம்ப ஈஸியா ஃபீலையே கொண்டு போனீங்களா? உங்க தயாரிப்பாளர பத்தி ஃபர்ஸ்ட்டு சொல்லுங்க.
ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா, படம் வந்து எடுக்கிறது வந்து ஒரு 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 ஸ்ட்ரகிள் அப்படின்னா, அதுலேருந்து திருப்பி தேட்டருக்கு வர்றது வந்து அதை விட ஒரு டபுள் ஸ்ட்ரகிள்னு சொல்லலாம். ஸோ எனக்கு அந்த ஃபஸ்ட்டுலேருந்து கடைசி வரைக்கும் ஜெயக்குமார் அண்ணன் ப்ரொடியூசர், அவர் வந்து அவ்வளோ ஸ்ட்ரகிள்ஸ், அவ்வளோ இது. எனக்கு அந்த ஷூட்டிங் நடக்கும்போது என்னுடைய ரெக்குயர்மெண்ட்ஸாக இருக்கட்டும், என்னோட இதாக இருக்கட்டும், ஒவ்வொரு நீடட்ஸையும் வந்து எனக்கு கரெக்டாக வந்து இது பண்ணி கொடுத்தாரு. ஒவ்வொரு இடத்துலையும் வந்து எனக்கு தேவையான விஷயங்கள் எல்லாமே கரெக்டாக கிடச்சிது. அதுக்கப்புறம் அங்கேருந்து திருப்பி தேட்டருக்கு வர்றது இன்னொன்று, வெறும் ஆர்டிஸ்டாக இருந்தால் எனக்கு இதெல்லாம் தெரிஞ்சிருக்காது. நான் அந்த டேரக்டர் அப்படிங்கிற விஷயம் இருக்கிறதுனால ஒவ்வொன்றையும் நான் கூட இருந்து பார்த்துருக்கேன். அவர் அவர் ஒவ்வொரு இடத்துல கஷ்டப்பட்டதாக இருக்கட்டும், ஒவ்வொரு இடத்துலையும் வந்து நான் அவரை பார்த்துருக்கேன், அவர் கூடயே இருந்திருக்கேன். அவ்வளோ இதையும் தாண்டி என்னை தேட்டருக்கு கொண்டு இப்போ எனக்கு அந்த டேரக்டர்ன்ற டைட்டில் கிடச்சதுன்னு பார்த்தீங்கன்னா அவர் கொடுத்தது தான் அந்த டைட்டில் எனக்கு. இந்த படத்துக்கு வந்து நான் ஹீரோ அப்படிங்கிறது வந்து மேபி முன்னாடி இருந்தாலும், பட் ஒரு தமிழில் வந்து ஒரு ஹீரோ அப்படிங்கிறது அவர் தான். எனக்கு டேரக்டர்ன்ற டைட்டில் கொடுத்தது அவர் தான். எனக்கு அவ்வளோ ஒரு ஷோல்டராக இருந்தார். எனக்கு அதான் அவரோட தம்பி அப்படிங்கிற மீன்ஸில் வந்து எனக்கு வந்து இந்த படம் வந்து எனக்கு பண்ணார்.
ஓகே சார். உங்களோட படத்தோட கதாநாயகி, அதுக்கப்புறம் உங்களோட இசையமைப்பாளர், அந்த குரூவ பத்தி ஃபுல்லா சொல்லுங்க.
ஹீரோயின் வந்து பேஸ்டு வந்து அவங்க பெங்காலி. அவங்க elite Miss India Asia two thousand fifteen அந்த பொண்ணு. தமிழ் பெருசாக தெரியாது அந்த பொண்ணுக்கு, இப்போ தெரியும் கொஞ்சம் கொஞ்சம். ஏன்னா நம்ம சொல்லி கொடுத்தது இது பண்ணது கொஞ்சம் அண்டர்ஸ்டாண்ட் ஆகி கொஞ்சம் வந்துடுச்சு அந்த பொண்ணு. முதல்ல வந்து கொஞ்சம் ரொம்பவே ஸ்ட்ரகிள் பண்ணுச்சு. ஆனால் வந்து எக்ஸ்பிரஷன் ஆகட்டும் இதாகட்டும், லாங்குவேஜ் தெரியலனாலும் அதை நம்ம சொல்லி புரிய வைக்கும் போது கரெக்டாக அந்த அந்த லிப் மூமெண்ட்லேருந்து அந்த எக்ஸ்பிரஷன் வந்து எனக்கு கரெக்டாக கிடச்சிது, நிறைய இடத்துல கிடச்சிது. அது எனக்கு நல்ல ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தது. அதே மாதிரி மியூசிக் டைரக்டர் தயாரத்னம் எனக்கு ப்ரீவியஸ்லி ஃப்ரெண்டு. இந்த படம் பண்ணுறதுக்கு முன்னாடி அவர் ஃப்ரெண்டு, சகாக்கள்னு ஏற்கனவே அவர் படம் பண்ணியிருக்காரு. இந்த அதில் ஒரு சாங் பார்த்தீங்கன்னா மீண்டும் மீண்டும்னு ஒரு சாங்கு, அது ஓப்பனிங் சாங்கு. அந்த சாங் வந்து நாங்கள் ஒரு த்ரீ இயர்ஸ் முன்னாடியே வந்து நானும் அவரும் வந்து உட்காந்து அந்த சாங்கை வந்து பண்ணியிருக்கோம். ஸோ அந்த சாங் வந்து ஒரு பெரிய ஹிட் சாங். இப்போ வந்து நல்ல ஒரு இதில் ரப்போவில் போயிட்டுருக்கு அந்த சாங்கு. ரெண்டு பேருக்கும் வந்து ஏற்கனவே அண்டர்ஸ்டாண்டிங் இருந்ததுனால எங்களுக்கு ஒன்றும் இது நியூ இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லலாம்.
எயிட்டி எயிட் மூவினுடைய ப்ரெஸ் மீட்டில் மீட் பண்ணுறோம். இந்த படத்தில் எல்லா சாங்குமே நான் கோரியோகிராஃபி பண்ணியிருக்கேன். ஒரு நாலு சாங் இருக்குது. சாங்ஸ் எல்லாமே ஃபஸ்ட்டு கேட்கும்போது அப்படியே ராஜா சாரோட ஃபீல், இளையராஜா சாரோடைய ஃபீல் இருக்குது. அந்த மெலோடி சாங்லாம் இருக்குது, அப்படியே அதே ஃபீல் இருக்கும். தயரத்னம் வந்து மியூசிக் பண்ணியிருக்காங்க. அண்டு அறிவுமதி சார், இவங்க பேர் என்ன, மதன் கார்கி சாரும் இது பண்ணி லிரிக்ஸ் எழுதியிருக்காங்க. சாங் ரொம்ப நல்லா வந்திருக்கு லிரிக்ஸ்லாம். ஒரு சாங் வந்து டூயட் சாங், அதில் கொஞ்சம் டான்ஸ் மூமெண்ட்ஸ்லாம் இருக்கும். அது கொடைக்கானலில் ஷூட் பண்ணியிருக்கோம். அண்ட் அனதர் ஒன் வந்து இதில் ஷூட் பண்ணோம், கேரளாவில் ஷூட் பண்ணோம். அது மெலோடி சாங். அது தேர்ட் சாங் வந்து பேத்தாஸ், அது சென்னையில் தான் பண்ணோம். இதில் இந்த படத்தில் ஸ்பெஷல் என்ன அப்படின்னா, ஃபஸ்ட் டைம் சினிமா இண்டஸ்ட்ரியில் அவர் அப்படி ஆடினதில்லை. டேனியல் பாலாஜி சார் வந்து ஃபுல் சாங் ஆடியிருக்காரு, சோலோ சாங். நானும் டேனியல் பாலாஜி ரெண்டு பேருமே ஆடியிருப்போம். அதில் ஜிஎம் குமார் சார் முன்னால் உட்காந்து ஆடுறது ரொம்ப ஸ்டைலிஷாக பண்ணியிருக்காரு. ரொம்ப நல்லா வந்திருக்கு அந்த சாங்கு. ஸோ விஷுவலைஸ் படம் நல்லாயிருக்கு, சாங்ஸும் நல்லாயிருக்கு. கேமராமேன் வெற்றி சார் தான் அதுக்கு காரணம். ரொம்ப நல்லா பண்ணியிருக்காரு. இந்த மாதிரி ஒரு ஒரு நல்ல படத்தில் இருக்கிறோம் அப்படிங்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. மெயின் thanks வந்து நான் ப்ரொடியூசர் ஜெயக்குமார் சாருக்கு தான் சொல்லணும். ஏன்னா படம் எடுக்கிறது பெருசு இல்லை, அதை ரிலீஸ் பண்ணுறது தான் ரொம்ப கஷ்டம். இன்றைக்கி படத்தை முடிச்சுட்டு அவர் ரிலீஸ் டேட் அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ப்ரொடியூசருக்கு நல்ல ஒரு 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 லைஃப் கிடைச்சா தான், படம் ஜெயிச்சா தான் எங்களுக்கு பிஹைண்ட் the ஸ்க்ரீனில் இருக்கிற எங்களுக்கும் அந்த மாதிரி ஒரு நல்ல லைஃப் கிடைக்கும். ஸோ அதனால் அவருக்கு இந்த படம் நல்லா ஓடி நல்ல வெற்றி பெறணும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
வெள்ளைக்காரத்துறை, டமால் டுமில், பேய்கள் ஜாக்கிரதை, அட்டு, முன்னோடி. இப்போ நெக்ஸ்ட் எண்பத்தெட்டுன்னு ஒரு படம். அதில் வந்து ஐலுன்னு ஒரு கேரக்டர், சின்ன ஒரு கேரக்டர் பண்ணியிருக்கேன். அதில் டேனியல் பாலாஜி கூட நல்லா ஒரு மெயின் கேரக்டர். ஃபைட்லாம் செம்மையாக வந்திருக்கு ஃபைட்டு திரைப்படத்தில். அப்புறம் சாங்ஸும் நல்லா வந்திருக்கு, எடிட்டிங்கும் நல்லா பண்ணியிருக்காங்க, எஃபெக்ட் எல்லாமே நல்லாயிருக்கு. ஹீரோயினையும் செம்ம சூப்பராக பண்ணியிருக்காங்க. மதன் சாருக்கும் ப்ரொடியூசர் சாருக்கும் மிக்க நன்றி. அந்த படத்தில் வாய்ப்பு கொடுத்த ப்ரொடியூசர் சாருக்கும் அப்புறம் மேனேஜர் அண்ணனுக்கு தான் மிக்க நன்றி சொல்லணும். என்னென்னா அவர் தான் கூப்பிட்டு கால் பண்ணி, தம்பி இது போல் ஒரு கேரக்டர் இருக்குடா அப்படின்னு. அப்புறம் டேரக்டர் சார்கிட்டையும் ப்ரொடியூசர்கிட்டையும் பேசும்போதெல்லாம், தம்பி நீ இன்னும் ஒல்லியாக முடியுமான்னு கேட்டேன். ஐயோ இதுக்கு மேலாம் நான் ஒல்லியாக முடியாது சார் அப்படின்னேன். அப்புறம் சரி ஓகேடா நீங்கள் பண்ணுங்கடா அப்படின்னு. சரி சார் கண்டிப்பாக பண்ணுறேன் சார்னு. அப்புறம் இப்போ பார்க்கும்போது தான் தெரியுது டேனியல் பாலாஜினோட த்ரோட்டாக பண்ணுற மாதிரி ஒரு கேரக்டர். சூப்பராக இருந்தது படம். எல்லாம் போயிட்டு தேட்டரில் போய் பாருங்கள், விசிலாம் பார்க்காதீங்க, அப்புறம் நெட்லாம் போயிட்டு பார்க்காதீங்க, எல்லாமே தேட்டரில் போய் பாருங்கள்.
டைரக்டர் மதன் வந்து இது அவருக்கு முதல் படம். இந்த படத்தில் ஒன்றா சேர்ந்து ஒர்க் பண்ணுற வாய்ப்பு கிடச்சிருக்கு. ப்ரொடியூசர் வந்து ஜெய ஜெயக்குமார் சார் கூட வினோத்குமார் சாரும் சேர்ந்து கோ ப்ரொடியூசராக பண்ணியிருக்காரு. இதில் ஒர்க் பண்ண அத்தனை டெக்னீஷியனும் எக்ஸ்பீரியன்ஸான நாலஞ்சு நிறைய படங்கள் பண்ண டெக்னீஷியன் தான் இதில் ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஆர்டிஸ்ட் எல்லாருமே மக்களுக்கு ஏற்கனவே தெரிஞ்ச முகம், யாரும் புதுமுகமே கிடையாது. ஸோ ஒரு மெசேஜ் சொல்கிற ஸ்கிரிப்டை எடுத்துகிட்டு நியூ ஃபேஸ் போட்டால் அந்தளவுக்கு ரீச் ஆகாதுன்றக்காக டைரக்டர் மதன் வந்து எல்லாருமே தெரிஞ்ச முகமாக தான், சின்ன கேரக்டர் கூட அதில் ஒரு தெரிஞ்ச முகம், ஒரு ரெண்டு சீன் மூணு சீன் ஆனாலும் அதில் தெரிஞ்ச முகம் தான் வச்சுருக்காரு. கேரக்டராக எல்லாருமே வாழ்ந்திருக்காங்க. இதில் ஒர்க் பண்ண அத்தனை டெக்னீஷியனுக்கும் எனக்கு எல்லாருமே எனக்கு ஒத்துழைப்பு கொடுத்துருக்காங்க. அது எனக்கு ரொம்ப சந்தோஷம். படம் நல்லா வந்திருக்கு, தேட்டரில் வந்து பாருங்கள். படத்தில் டேரக்டர் கூட ஒர்க் பண்ணுறத விட ஹீரோ கூட ஒர்க் பண்ணும்போது ரொம்ப ஜாலியாக இருக்கும். ஆனால் டேரக்டர் மதன் வந்து கொஞ்சம் அந்த அது சீக்வன்ஸோடு இருப்பார். கேமரா முன்னாடி வரும்போது நான் வேலை வாங்குவேன். ஏன்னா கேமரா பின்னாடி எனக்கு ஷார்ட் புரிய வச்சுட்டு போயிடுவார். எனக்கு இந்த ஷார்ட் இப்படி வேணுங்கிற விஷயத்த என் மைண்டில் ஏற்றிடுவார். அப்போ கேமரா முன்னாடி ஒரு ஹீரோவாக நிற்கும்போது சின்ன சின்ன ஒரு இதை மாற்றிக்கலாமே, சேஞ்ச் பண்ணிக்கலாமே கூட அது ஓகே. அந்த புரிதல் ரெண்டு பேருக்கு இருக்கிறதுனால இன்றைக்கி டோட்டலாகவே எங்கள் யூனிட்டும் நல்லா பண்ணியிருக்கோம் படம். வெள்ளிக்கிழமை கம்மிங் ஃப்ரைடே ரிலீஸ் ஆகுது, தேட்டரில் பாருங்கள்.